ஹரி ஓம். நற்பவி நற்பவி நற்பவி. குருவே சரணம். தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் கைலாசநாதர் மலைக்கோவில் கிரிவலப்பாதையில் இயங்கி வரும் ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையத்தில் பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், முதுகு தண்டுவட காயத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், உடல் இயக்க குறைபாட்டினால் பாதிக்கப்பட்டவர்கள், தலைக்காயத்தினால் பக்கவாதம் ஏற்பட்டவர்கள் மற்றும் மயோபதி நோய் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிசியோதெரப்பி, ஆயில் தெரப்பி, பிரணாயாமம், யோகா போன்ற பயிற்சிகள் மூலம் தீர்வுகள் கண்டு வருகின்றோம். இந்த பயிற்சி மையத்தில் பயனாளியுடன் ஒரு நபர் உடன் வர வேண்டும். இருவருக்குமாக உணவிற்கும் தங்கும் இடத்திற்கும் எந்த கட்டணமும் விதிப்பதில்லை. பயிற்சிகளுக்காக குறைந்தபட்ச கட்டணத்தை செலுத்தினால் போதுமானது. முன் அனுமதி பெற்று வரவும். தொடர்பு எண் 7871367699. நன்றி.